குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
Sri Vishnupathi புண்ணிய காலம். பிரதோஷம், கிரகண காலம் போன்று மிகவும் புனிதமான நேரங்களுள் ஒன்றாக விளங்குவது ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகும். இந்த விசேஷ தினத்தில் செய்யப்படுகின்ற ஹோமங்கள், பூஜைகள், விளக்கு பூஜை மற்றும் தான தர்ம தெய்வீக காரியங்களுக்கு மகத்தான பன்மடங்கு பலன்கள் உண்டு. பலவிதமான வழிபாடுகளை கலியுகத்தில் நாம் கைவிட்டு வருகின்ற நிலையில் மிகவும் புனிதமான இத்தகைய நேரங்களில் செய்யப்படும் பூஜைகளால் கிட்டுகின்ற பன்மடங்கு பலன்களை நம் கர்ம வினைகளை நிவர்த்தி செய்து நம்மை காக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பூஜைகளுக்கு அதி அற்புதமான காரிய சித்தி சக்திகள் உண்டு. அபூர்வமாக அமைகின்ற இந்த விசேஷ தினத்தை நல்ல முறையில் குருவருளால் கொண்டாடி ஆனந்தம் அடையுங்கள். பெறுதற்கரிய புண்ணிய சக்தியை பெறுங்கள். நம் வாழ்நாளில் எத்தனையோ விதமான சாபங்களுக்கு ஆட்பட்டு நமக்கு பலவிதமான காரிய தடங்கல்கள் ஏற்படுகின்றன அல்லவா? அறிந்தும் அறியாமலும் ஏற்படுகின்ற இவற்றை நிவர்த்தி செய்வதாக அமைவதே விஷ்ணுபதி போன்ற புண்ணிய கால பூஜைகளும் தர்ப்பணமும் தான தர்மங்களும் ஆகும். பல கோடி யுகங்கள் முன் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கியவையே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால பூஜைகள் ஆகும். காலப்போக்கில் மக்களின் அசிரத்தையாலும் தற்போது குருவருள் தன்மையை உணரும் பாங்கு மறைந்து வருகின்றமையாலும் இதனுடைய மகத்துவத்தை பலரும் அறியாமல் இருக்கின்றனர். எவ்வாறு சமீப காலங்களில் பிரதோஷ பூஜையும் சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா விரதமும் மிக பிரபல்யம் அடைந்து வருகின்றனவோ, அதே போல ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால பூஜையும் அனைவருக்கும் உரித்தான சமுதாய வழிபாடாக நன்கு உணரப்பெற்று ஜாதி மத பேதமின்றி உலகம் தழுவிய மிகச்சிறந்த சமுதாய பண்டிகையாக இப்பூவுலகில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக நமது குருமங்கள கந்தர்வா ஸ்ரீ வெங்கட்ராமன் அவர்கள் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் இதன் மகிமைகளை சித்த புருஷர்கள் அருள்கின்ற வகையில் எளிமையான முறையில் எடுத்து உரைத்துள்ளார்கள். எனவே வைணவ பெரியோர்களும் திருமால் பக்தர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீகத்தில் திளைப்போரும் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்யும் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால பூஜையானது பிரதோஷ பூஜை போன்று ஜாதி இன குல பேதமின்றி அனைத்து மக்களுக்கான வைணவ ஆலயங்களிலும் மிகச்சிறந்த சமுதாய பூஜையாக இடம்பெற்று அனைத்து ஆலயங்களிலும் மிகச்சிறந்த தெய்வீக பணியினை ஆற்றுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டுகின்றோம்.
ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில்தான் கோடானு கோடி தேவாதி தேவ தெய்வ மூர்த்திகளும் மகரிஷிகளும் சித்த புருஷர்களும் யோகியரும் ஞானியர்களும் பலவிதமான தெய்வீக அனுபூதிகளை உய்த்து உணர்ந்து அவற்றை நமக்கு அருட்கருணை பிரவாகமாக அள்ளி தந்திருக்கின்றார்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில்தான் எத்தனையோ இறை லீலைகள் அன்றும் இன்றும் என்றுமாக நிகழ்ந்து கொண்டு வருகின்றன. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபு என்றவாறாக பல தெய்வ மூர்த்திகள் தம்முடைய இறை லீலைகளை உற்பவித்த காலமாகவும் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் விளங்குவதோடு மட்டும் அல்லாமல் எத்தனையோ மகரிஷிகளும் சித்த புருஷர்களும் இறைவனுடைய நல்ல வரத்தை நல்ல தரிசனத்தை பெற்ற காலமாகவும் இன்றும் பலரும் பெறுவதாகவும் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் விளங்குகின்றது. சூரிய உதயத்திற்கு முன்பு நள்ளிரவு சுமார் இரண்டு மணி முதல் பகல் பத்தரை மணி வரையிலும் இந்த விஷ்ணுபதி புண்ணியகால விசேஷ தினத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு பலவிதமான வழிபாடுகளிலும் பூஜைகளிலும் தர்ப்பண பூஜைகளிலும் தான தர்மங்களிலும் குடும்பத்தோடு உற்றம் சுற்றத்தோடு சத் சங்கமாக ஈடுபடுத்தி கொண்டு மகத்தான பூஜா பலன்களை பன்மடங்காக பெற்று அனைவரும் நல்வாழ்வு வாழ்ந்திட எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனாம் ஸ்ரீமன் நாராயண பரந்தாமனை பிரார்த்திக்கின்றோம். ஓம் நமோ நாராயணாய நமக.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.